கார்த்திக் தீபா சீரியலில் ஏப்ரல் இருபத்தஞ்சுக்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். ரியா பார்த்தீங்கன்னா ஆனந்துக்காக வந்து ரோட்டில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஆனந்த் வந்து வர வரேன்னு சொல்லிட்டு வரவே மாட்டாங்க. அது பார்த்தீங்கன்னா மைதிலி தான் ஆனந்த் வாய்ஸில் பேசிக்கிட்டு இருப்பாங்க. பேசி ரியாவை வந்து ரொம்பவே கடுப்பேற்றிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரியா வந்து நான் வேணா போய்ட்டு ரெஸ்டாரண்ட்டில் வெயிட் பண்ணவா அப்படின்னு கேட்பாங்க ஆனந்த் கிட்ட. அதுக்கு ஆனந்த் வந்து வேண்டாம், நீ அங்கேயே வெயிட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி மைதிலி வந்து ஆனந்த் வாய்ஸ்லேயே பேசி ரியா வந்து ரொம்பவே டென்ஷன் பண்ணுவாங்க. ரியா வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நடு ரோட்டில் வெயிலில் நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் வர சில ஆட்டோலாம் வந்து மேடம் எங்கே மேடம் போகணும் அப்படின்னு கேட்பாங்க. ரியா வந்து சுடுகாட்டுக்கு போகணும் வரீங்களா அப்படின்னு ரொம்ப கோவத்தில் கடுப்பில் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியா வந்து ரொம்பவே கடுப்பாகி அதோட வீட்டுக்கு கிளம்பி வந்துடுவாங்க. வீட்டுக்கு வந்ததோட ரியாவை பார்த்து ஐஸ்வர்யா பார்த்து கேட்பாங்க, என்ன ரியா ஒரே ஜாலி தானா, ஒரே ஹாப்பியா? நீ நீங்கள் வேறு, நீ சும்மா கடுப்பேற்றாதீங்க, நானே வேறு டென்ஷனில் வந்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் வேறு எரிச்சலை கலப்பாதீங்க. அந்த மாதிரி வந்து ரியா வந்து ரொம்பவே ஐஸ்வர்யாவை கோவமாக பேசிட்டு போவாங்க. உடனே ரியாவை பார்த்து ஐஸ்வர்யா கேட்பாங்க, நீ ஏன் இவ்வளோ கோவப்படுற, நீ ஆனந்த பார்க்க தானே போனேன், அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு ரியா வந்து அங்கே நடந்ததெல்லாம் சொல்லுவாங்க. ஆனந்த் வந்து வரேன் வரேன்னு சொல்லிட்டு அவன் மீட்டிங்லேயே ரொம்ப சின்சியராக இருந்துட்டான், அவன் கடைசி வரைக்கும் என்னை பார்க்கவே வரல, என்னை ரொம்பவே அவன் கோவப்படுத்திட்டான் அப்படின்னு ஐஸ்வர்யா கிட்ட ரியா வந்து சொல்லுவாங்க. உடனே ஐஸ்வர்யா வந்து சொல்லுவாங்க, எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது, ஆனந்த் வந்து உன்னை வெளியில எல்லாம் கூட்டிகிட்டு போகிற மாதிரி தெரியல, இதுக்கு வந்து வேறு யாராவது தான் சதி பண்ணியிருக்கிறாங்க, உனக்கு வந்து உண்மையாகவே ஆனந்த் தான் கால் பண்ணாரா அப்படின்னு ரியா கிட்டே கேட்பாங்க. அதுக்கு ரியா சொல்லுவாங்க, ஆனந்தோட ஃபோன் நம்பர் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு, ஆனந்த் வந்து வேறு மொபைல்லேருந்து கால் பண்ணாங்க, அதனால தான் நான் அந்த இடத்துக்கு போனேன் அப்படின்னு சொன்னதோட ஐஸ்வர்யாவுக்கு வந்து ரொம்பவே டவுட் வந்துடும். உடனே ஐஸ்வர்யா வந்து ஆனந்த் வந்து உனக்கு கால் பண்ணான்னு அந்த நம்பரை காட்டு அப்படின்னு சொன்னதோட ரியாவும் அந்த நம்பரை காட்டுறாங்க. அதை ஐஸ்வர்யா பார்க்குறாங்க. பார்த்தா அது மைதிலி நம்பரு. அதை பார்த்த உடனே ஐஸ்வர்யா வந்து கண்டுபிடிச்சிட்றாங்க. உடனே ஐஸ்வர்யா நினைக்கிறாங்க, அப்போ வந்து மைதிலியும் மீனாட்சியும் சேர்ந்துக்கிட்டு தான் அந்த மாதிரி பண்ணி ரியா வந்து அங்கே வர வச்சிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஐஸ்வர்யா வந்து ரியா உன்னை ரொம்பவே முட்டலாக்கிட்டாங்க, அந்த மைதிலியும் மீனாட்சியும் சேர்ந்து தான் உனக்கு கால் பண்ணியிருக்காங்க, இது வந்து மைதிலி நம்பர் அப்படின்னு சொன்னதோட ரியா அதை கேட்டுட்டு ரொம்பவே ஷாக்காயிடுறாங்க. எனக்கா சொல்கிறீங்க, உண்மையாவாக்கா அப்படிங்கிறாங்க. அப்படி ஆமாண்டி, இது உண்மையாகவே மைதிலி நம்பர் தான், அந்த மீனாட்சியும் மைதிலியும் சேர்ந்து தான் உன்னை வந்து இப்படி வர வச்சிருக்கிறாங்க அங்கே, இது வந்து கண்டிப்பாக அவங்களோட திட்டம் தான் அப்படின்னு சொன்னதோட அதை கேட்டுட்டு ரியா வந்து ரொம்பவே கடுப்பாயிடுறாங்க. விடுங்கக்கா, அந்த மீனாட்சியும் மைதிலியும் ரெண்டில் ஒன்று பார்த்துறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, நீ பொறுமையாக இருடி, ஏதோ அந்தளவு நம்ம வந்து திட்டம் போட்டு தான் பண்ணணும், கண்டிப்பாக இந்த டைம் அவங்களுக்கு கொடுக்குற அடி செமையாக இருக்கணும், அவங்க வந்து வாழ்நாளில் அதை நினச்சி கூட பார்க்க முடியாது, அந்தளவுக்கு நம்ம அடிக்கணும், இப்போ மட்டும் நீ போனீங்கன்னா கண்டிப்பாக உன்னைய அவங்க வந்து கேவலப்படுத்தி தான் அனுப்புவாங்க, அதனால் நீ வந்து ஒழுங்காக இரு, நான் சொல்கிறத மட்டும் கேளு, இந்த பிளானை மட்டும் பண்ணு, கண்டிப்பாக அந்த மீனாட்சி மைதிலியும் ஒரு வழி ஆக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து ஒரு பிளான் போட்டு கொடுக்குறாங்க ரியா கிட்ட. உடனே ரியாவும் சரிக்கா நீங்கள் சொன்ன மாதிரியே நான் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. அக்கா நான் ஆனந்தை பார்க்க எவ்வளோ ஹாப்பியாக போனேன் தெரியுமா, ஆனந்த் கூட அவுட்டிங் போகலான்ட்டு அங்கே வெயிலில் போய்த்து எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா, என் மேக்கப்பெல்லாம் வெயிலோட வெயிலாக வெந்து அப்படியே உறைஞ்சி போய்த்துக்கா அப்படின்னு சொன்னதோட அதை கேட்டுட்டு ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உனக்கு இப்படி தாண்டி வேணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தீபா வந்ததோட மைதிலி மீனாட்சியும் நடந்த விஷயத்தையெல்லாம் தீபா கிட்ட சொல்லி ரொம்பவே சந்தோஷப்பட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு மைதிலி சொல்கிறாங்க, இந்த தண்டனை அவளுக்கு ரியாவுக்கு பார்த்தாதுன்னா அவளுக்கு அதிகமாக கொடுக்கணும் அப்படின்னு வந்து மீனாட்சி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அப்போ தீபா கேட்குறாங்க, என்னக்கா நடந்துச்சு அப்படின்னு. அதை எல்லா விஷயத்தையுமே மைதிலியும் மீனாட்சியும் சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு தீபாவுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா ஐஸ்வர்யா பிளான் போட்டு கொடுத்த மாதிரி மீனாட்சியோட பசங்களை வந்து ரவுடிங்களை விட்டு ஐஸ்வர்யாவும் ரியாவும் சேர்ந்து கடத்திடுறாங்க. குழந்தைங்களை கடத்தி வச்சுக்கிட்டு அந்த ரவுடிங்க வந்து மீனாட்சிக்கு கால் பண்ணுறாங்க. இப்போ மட்டும் நான் சொல்கிற இடத்துக்கு வரல, உன் குழந்தைங்க கதையை வந்து இங்கேயே முடிச்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு மீனாட்சியும் மைதிலியும் ரொம்பவே பயந்துடுறாங்க. உடனே அந்த விஷயத்தை மீனாட்சி வந்து தீபா கிட்ட சொல்கிறாங்க. தீபா வந்து இந்த விஷயத்தை கேட்டுட்டு ரொம்பவே பயந்து துடிச்சு போயிடுறாங்க. அப்போ தீபா சொல்கிறாங்க மீனாட்சி கிட்ட, அக்கா இது வந்து கண்டிப்பாக அந்த ரியாவோடையும் ஐஸ்வர்யாவோட வேலையாக தான் இருக்கணும், கண்டிப்பாக அவங்க தான்க்கா ஆள் வச்சு நம்ம குழந்தைய கடத்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதோட மீனாட்சிக்கு என்ன பண்ணுறேனே தெரியல, கையும் ஓடலை காலும் ஓடலை. உடனே விடுங்கக்கா நான் பார்த்துக்கிறக்கா அப்படின்ட்டு தீபா வந்து உடனே கார்த்திக் சாருக்கு கால் பண்ணி கார்த்திக்கிட்ட விஷயத்தை சொல்கிறாங்க. கார்த்திக் சார், இந்த மாதிரி ரியாவும் ஐஸ்வர்யாவும் சேர்ந்து மீனாட்சியோட குழந்தைய வந்து கடத்தி வச்சுருக்காங்க, கடத்தி வச்சுக்கிட்டு மிரட்டுறாங்க, மீனாட்சி அக்கா அங்கே வரலன்னா குழந்தைய நாங்கள் கொன்னுடுவோம் அப்படின்னு அப்படின்னு சொன்னதோட கார்த்தி அதை கேட்டுட்டு ரொம்பவே கோவப்படுறாரு. உடனே கார்த்தி வந்து ஆனந்துக்கு கால் பண்ணுறாரு. ஆனந்துக்கு கால் பண்ணி, உனக்கு சொத்து வேணும்னா என் கூட மோத வேண்டியானே, அதை விட்டுட்டு எதுக்கு தேவையில்லாமல் அண்ணியோட பசங்களையெல்லாம் நீ கடத்தி வச்சுக்கிட்டு இப்படி பண்ணுற அப்படிங்கிற மாதிரி கார்த்தி கேட்குறாரு. ஆனால் ஆனந்துக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியலை. நான் எங்கே கடத்தி வச்சிருக்கேன், நீ என்ன முட்டாளா, நீ உன்னால் ஒரு மாதம் தொழிலாளியாக வேலை பார்க்க முடிஞ்சால் வேலை பாரு, அப்படி வேலை பார்க்க முடியலன்னா தோல்வியை ஒத்துக்கிட்டு போயிரு அப்படிங்கிற மாதிரி ஆனந்த் வந்து கார்த்திக்கிட்டே பேசுகிறாரு. இப்படியே இவங்களுக்குள்ளே சண்டை வருது. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து ஒன்று சொல்கிறாரு, நீ வேணா உன் பொண்டாட்டி ரியாவுக்கு கால் பண்ணி கேளு, குழந்தை எங்கே கடத்தி வச்சிருக்காங்கன்னு, அவள் உண்மையாக சொல்வா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து ஃபோனை கட் பண்ணிட்டு ஆனந்த் உடனே ரியாவுக்கு கால் பண்ணி, கார்த்தி சொல்கிறதெல்லாம் உண்மையா, நீ எதுக்கு தேவையில்லாமல் அந்த மீனாட்சியோட குழந்தைய நீ கடத்தி வச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதை கேட்டதோட ரியா வந்து ரொம்பவே ஷாக்காயிடுறாங்க, இவங்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னு. உடனே ரியா வந்து ரொம்பவே நாடகமாடி நடிக்கிறாங்க. இல்லைங்க நான் எதுக்குங்க அப்படியெல்லாம் பண்ண போகிறேன், எனக்கு எதுக்குங்க அந்த தேவையில்லாத வேலையெல்லாம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. உடனே ரியா வந்து சொல்கிறாங்க, யாரோ தேவையில்லாமல் தாங்க உங்கள் உங்களை வந்து குழப்பி விட்டுருக்குறாங்க, கண்டிப்பாக இது நான் பண்ணலைங்க, அந்த மீனாட்சியை ஒளிச்சு வச்சுக்கிட்டு தேவையில்லாமல் என் மேலே பழிய போடுறா அப்படிங்கிற மாதிரி ஆனந்துக்கிட்ட சொல்கிறாங்க ரியா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோனை வச்சிடறாங்க. ஃபோனை வச்சுட்டு ரியா வந்து உடனே ஐஸ்வர்யா கிட்ட நடந்த விஷயத்தையெல்லாம் சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே ஷாக்காகிறாங்க. எப்படி ஆனந்துக்கு இந்த விஷயம் தெரியும், நம்ம ரெண்டு பேருக்கு தானே தெரியும், நம்ம ரெண்டு பேரை தவிர எப்படி இந்த விஷயம் வந்து ஆனந்துக்கு தெரியும் அப்படின்னு ஐஸ்வர்யா கேட்குறாங்க ரியா கிட்ட. அதுக்கு ரியா சொல்கிறாங்க, அந்த தீபா தான் எப்படியோ கார்த்திக்கிட்ட கால் பண்ணி சொல்லியிருக்கா, இல்லைனா ஆனந்த் வந்து என்கிட்ட கேட்க மாட்டான், இப்போ என்னக்கா பண்ணுறது, நம்ம வசமாக மாட்டிக்கிட்டோமாக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, விட்டுடி எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ எதுக்கு பயப்படாத, அதான் நான் இருக்கேன்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அங்கேருந்து ரியா வந்து அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யோட அம்மா வந்து ராஜேஸ்வரி வந்து கேட்குறாங்க, என்னடி நடந்துச்சு அப்படின்னு. அப்போ நடந்த விஷயத்தையெல்லாம் ஐஸ்வர்யா வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு நீ ஒன்றும் பயப்படாதம்மா, அந்த ரியா தாம்மா வந்து மீனாட்சியோட குழந்தைய கடத்தி வச்சிருக்கிறா, மாட்டிக்கிட்டா அவதாம்மா மாட்டிக்கிட்டா, அவளை மாட்டி விட்டுட்டு நம்ம வந்து எஸ்கேப் ஆயிடலாம் இதுலேருந்து, அவள் மாட்டிக்கிட்டா தான் அந்த சொத்து வந்து நமக்கு கிடைக்கும், ரியா மூஞ்சில் கறியை பூசிட்டு அந்த சொத்தையும் பங்களாவையும் நம்ம எடுத்துக்கலாம், ரியா நம்ம கூட இருந்தால் அந்த சொத்து வந்து நமக்கு கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து ராஜேஸ்வரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, நீ எதுக்கும் அந்த ரியா கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே ரெடி, அவள்கிட்ட பார்த்து பத்திரமாவே பழகு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, விடுமா நான் பார்த்துக்கிறேம்மா எல்லாத்தையும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியா வந்து இன்னொரு விஷயமே பண்ணுறாங்க. மீனாட்சியும் மைதிலியும் சாப்பாடு செஞ்சு வச்சுருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாமல் ரியா வந்து அந்த சாப்பாட்டில் விஷத்தை கலந்து வச்சுருவாங்க. ஆனந்த் வாய்ஸில் பேசி என்னையாடி நீங்கள் வந்து இரிட்டேட் பண்ணுறீங்க, கண்டிப்பாக வைக்கிறேன்டி உங்களுக்கு ஆப்பு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாட்டில் விஷத்தை கலந்து வச்சுருவாங்க.
ரியாவும் மைதிலியும் பார்த்தீங்கன்னா நைட்டு டைம் ஆயிரும். ரியாவும் மைதிலியும் சாப்பிடலாம்ட்டு உட்காந்துருப்பாங்க. அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா பல்லி வந்து அந்த சாப்பாட்டில் விழுந்துடும். பல்லி விழுந்ததோட அந்த சாப்பாடை பார்த்துட்டு மைதிலி வந்து ரொம்பவே ஷாக்காயிருவாங்க. உடனே அந்த சாப்பாடை எடுத்து மீனாட்சி வந்து கொட்ட சொல்லிடுவாங்க. அதோட மைதிலி எடுத்து அந்த சாப்பாடை கொட்டிடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரியா வந்து ரொம்பவே சந்தோஷத்தில் இருப்பாங்க. எப்படியும் மீனாட்சியும் மைதிலியும் நேரம் அந்த சாப்பாடை சாப்பிட்ருப்பாங்க. கண்டிப்பாக நுரதள்ளி அவ்வளோ எப்படியும் செத்து போயிடுவாளோ அப்படிங்கிற மாதிரி மே ரியா வந்து நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ரியா வந்து ரொம்பவே ஆர்வத்தோடு இருப்பாங்க. இப்போ என்ன பண்ணுறேன்னே தெரியலையே, அந்த விஷயத்தை யார்ட்டாச்சும் சொல்லணுமே அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணி உடனே சொல்லுவாங்க. ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா நான் ரூமில் தான் இருக்கேன் ரியா, நீ எதாக இருந்தாலும் நேரில் வா, நேரில் வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே ரியாவும் ஐஸ்வர்யா ரூமுக்கு போவாங்க. ஐஸ்வர்யாவோட ரூமுக்கு போய்ட்டு, அக்கா நான் ஒரு சூப்பர் விஷயம் பண்ணியிருக்கேன்க்கா, என்னடி விஷயத்தை முதல் சொல்லுடி அப்படின்னு கேட்பாங்க. அக்கா உனக்கு விஷயம் தெரியுமா, அந்த மைதிலியும் மீனாட்சியும் சாப்பிட்ற சாப்பாடில் நான் வந்து பாய்சனை கலந்துட்டேன்க்கா, இந்நேரம் அந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு மைதிலியும் மீனாட்சியும் இந்நேரம் மேலே போயிருப்பாங்கக்கா அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இந்த விஷயம் வேறு யாருக்கும் தெரியாதுல்லடி அப்படின்னு. அதுக்கு ரியா, அதெல்லாம் யாருக்கும் தெரியாதுக்கா, கண்டிப்பாக அதெல்லாம் நான் எல்லாத்தையுமே சீக்ரெட்டாக பண்ணிட்டேக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாடி என்ன நடக்குதுன்னு போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு ஐஸ்வர்யாவும் ரியாவும் யாருக்கும் தெரியாமல் போய்ட்டு மீனாட்சி ரூமை பார்க்குறாங்க. மீனாட்சியோட ரூமில் போய்ட்டு பார்த்தா தீபா, மைதிலி, மீனாட்சி மூணு பேருமே ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டுக்கிட்டு சிரித்து பேசிக்கிட்டே உட்காந்துருக்காங்க. அப்போ உடனே ரியா நினைக்கிறாங்க, நம்ம தான் சாப்பாட்டில் விஷத்தை கலந்தமே, இவ்வளோ எந்த சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காளுவோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ எப்படி உயிரோடு இருக்காளுவோ அது மாதிரி ரியா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே இதை பார்த்துட்டு கடுப்பாகி ஐஸ்வர்யா கேட்குறாங்க, என்னடி என்னமோ சாப்பாட்டில் பாய்சன் கலந்துன்னு சொன்னேன், அங்கே பாரு மூணு பேரும் எவ்வளோ சந்தோஷமாக சிரித்து பேசிக்கிட்டு இருக்கிறத நீ பார்த்தியல்ல, உன் கண்ணால் தானே பார்த்த அப்படின்னு கேட்குறாங்க. அதான்க்கா எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு ரியா வந்து ஐஸ்வர்யா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ரியா சொல்கிறாங்க, பொழுது விடியட்டுக்கா அவளுக்கு வச்சிருக்கேன் பாருக்கா, அப்போ அப்போ தெரியும்க்கா என்னை பற்றி யாருன்னு அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து ரியா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி தாங்க இன்றைக்கி வரப்போகிற ப்ரோமோ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. Thanks for வாட்சிங். Bye bye.